ஹலோ கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் buscky gamer. இந்த pubg mobile இந்த இந்த சீசன் அப்டேட்டில் ஒரு விஷயத்தை பார்த்து நான் ஏமாந்துருக்கேன். அது மாதிரி நீங்களும் ஏமாந்துருக்கீங்களா இல்லையா அப்படின்னு இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு என்னென்னு கமெண்டில் சொல்லிட்டு போங்க. ஓகேவா? இந்த வீடியோக்குள்ளே போகலாமா? ஓகே, இப்போ நம்ம வந்துட்டு பொச்சிங்களை இறங்குவோம். பொச்சிங்களை இறங்கிட்டு அங்கே கொஞ்சம் லைட்டாக சம்பவம் பண்ணிவிட்டு அடுத்த கட்ட நடவடிக்கையாக கடைசியாக அந்த ம அந்த என்ன எதை பார்த்து ஏமாந்தனோ அங்கே போய் பார்க்கலாம் வாங்க. ஸோ இப்போ இறங்கியாச்சு. எவனும் இறங்குறானு தெரியல. பார்ப்போம். யார் ராணி கோமாளி என் பக்கத்தில்? கண்ணு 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 ஓடாத ஓடாத இல்லை எங்கடா போறாடே, இன்னும் பின்னாடியே நோட்டம் போகிறான். ஐயோ ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க, முடியல ப்ரோ. என்னடா அவன் இப்படிலாம் ப்ளே பண்ணுறானே அப்படின்னு ரொம்ப இதாக நினச்சிடாதீங்க. ஏன்னா நான் வந்துட்டு சில வருஷமாக அந்த இப்படி பப்ஜி மொபைலே பற்றியே நான் விளாடாமல் இருந்தேன். அதனால் கொஞ்சம் டச் விட்டு விட்டா விட்டு போச்சு. இதே ரெண்டு வருஷம் இன்னும் நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்பவும் இப்படி தான் அடி வாங்கிட்டு இருந்திருப்பேன். அதில் வந்து விதமான மாற்றமும் இல்லை. நீ எங்கடா ஓடுற? நானே பெரிய பாட்டு குறுக்குத்தனமாக ஓடுவேன், நீ எங்கே கிறுக்குத்தனமாக ஓடிக்கிட்டு இருக்க? இந்த அப்டேட் எல்லாம் எப்படி இருக்குது என்னங்கிறத கொஞ்சம் கமெண்ட்டில் சொல்லுங்கள் கைஸ். எப்படி நல்லா இருக்கா, போர் அடிக்குதா, இல்லை ஃபஸ்ட்டு இருந்த அப்டேட் மாதிரி இல்லையா, இல்லை எப்படி இந்த காட்சியில் அப்டேட்லாம் திரும்ப வந்தால் எப்படி இருக்கும் மெமரபுள் மூமெண்ட், உங்களுக்கு யாருக்கெல்லாம் காட்சியில் அப்டேட் பிடிக்கும் அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லிட்டு போங்க. அப்புறம் இந்த கேம் பிளேல அங்கங்கே கொஞ்சம் கரடி இருந்தால் ஓடு, இங்கே ஓடுறாங்க வா, பொறிச்சுக்கிறானுங்க. சவுண்டெல்லாம் திடீர் திடீர்னு கேட்குது, காது வலியே கிளம்பிடும் போல் அந்த சவுண்டில். உங்களுக்கு போர் அடிக்குமேன்னு இந்த எடிட்டிங்கில் கொஞ்சம் டைமிங் கொஞ்சம் ஸ்பீடு வச்சுருக்கேன் அங்கங்கே, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. எனக்கு இது புதுசு எடிட்டிங்கு. ஸோ நான் இப்போ தான் எடிட்டே இதை நான் இப்போ தான் மொதல் தடவையாக ஆரம்பிச்சிருக்கேன். இதில் எது எடிட்டில் ஏதோ வந்து சில பிழைகள் இருந்தால் மறக்காமல் சொல்லுங்கள், திருத்திக்குவோம். ஐயோ தெரியாச்சு என்ன பண்ணுறேன். ஹாய், ஹலோ ஹலோ, வணக்கம். என்ன ப்ரோ போயிட்டு வாங்க. அடுத்த ஃபுட்ஸ் கேட்குது. எங்கே எங்கே உள்ளாய், எங்கே இருக்கிறாய்? நமக்கெல்லாம் டிபிஎஸ்ஸே செட் ஆகுது கைஸ். ஆனால் இப்போ என்னமோ ஒரு சில கில் மட்டும்தான் வருது. அது எனக்கு அந்த ஒரு ரெண்டு ஒன்று ரெண்டு கில் வருதே எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குன்னா பார்த்துக்கோங்களேன். அப்போ நான் எப்பேற்பட்ட பிளேயர்னு. ஐயோ கன்று மாதிரி போச்சு. இந்த ஃபுட்ஸ் வேறு கேட்குது.
நான் இந்த சீசன் இப்போ தான் கைஸ் ஆரம்பிக்கிறேன். இந்த ஸ்டார்டிங்கில் இப்போ தான் ப்ளே பண்ணவே ஆரம்பிக்கிறேன். அதனால் கோல்டில் தான் இருப்பேன். அதனால் மேக்ஸிமம் பெரிய பெரிய பிளேயர்லாம் வர மாட்டாங்க. வந்திருந்தால் நாங்காலி. ஹாய் ஐயோ இங்கே ஐ ஐயோ சாரி கரடி. ஆ திரும்பவும் கரடி. ஆ மறுபடியும் கரடி. ஐயோ செவத்தில் சொல்கிறேனே. ஆ சாவு சாவு. ஹாய் போயிட்டு வாங்க. எல்லாரும் மறக்காமல் கண்டிப்பாக லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க காய்ஸ். நம்ம வீடியோ பார்க்குற நம்ம வீடியோ பார்க்க யார் புதுசாக வரீங்களோ, சாரி நம்ம வீடியோ பார்க்குற எல்லாருமே புதுசாக தான் வருவீங்க. ஏன்னா இது நம்ம சேனலுங்கிறது வந்துட்டு ரொம்ப பெரிய சேனல்லாம் கிடையாது. சும்மா ஒரு இது ஒரு ரெண்டு மூணு சப்ஸ்கிரைபர் இருக்கும், அவ்வளோதான். கொஞ்சம் நீங்கள்லாம் ஆதரவு கொடுத்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி இந்த எடிட்டிங்கில் கேம் கேம் பிளேயில் எதுவும் சில சில தவறு இருந்தாலும் மன்னிக்கவும். உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்கள் சொல்லுங்கள், நான் திருத்திக்கிறேன், மாற்றிக்கிறேன். உங்களுக்கு என்னை பொறுத்த வரைக்கும் உங்கள் எல்லாரையும் சந்தோஷப்படுத்தணும், நல்லா ஃபன்னாக என்டர்டெயின்மெண்ட்டாக இந்த மாதிரி இருக்கணுங்கிற ஒரு எண்ணம். ஸோ ட்ரை பண்ணுறேன். மேபி நேடு வந்துச்சு, அடி வாங்கினுச்சா? ஐயோ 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 என்ன அடி எனக்கு, எனிமிக்கில்ல எனக்கு. ஹெல்ப் பண்ணிக்குவோம். அதோ தெரியுது பார்த்தீங்களா அந்த மரம், அந்த மரத்துக்கு போய் பார்த்துட்டு வருமா கைஸ்? அங்கே போகலாம். ஐயோ எனிமி, இது எனிமி வண்டி. இது என்னது? இது என்ன பெரிய லாரி? இந்த அப்டேட்டில் லாரி இல்லாமல் விட்டுருக்கானுங்க. என்ன வித்தியாசமாக இருக்குது, பிஆர்டிஎம் மாதிரியா? என்ன லைசன்ஸ் எடுத்த மாதிரி ரோட்லேயே போயிட்டு இருக்கானு, புதுசாக லைசன்ஸ் எடுத்த மாதிரி. முன்னாடி இப்பெல்லாம் போக மாட்டானா? அது என்ன எத்தனை பேர் தான் இருக்கானு போய் பார்த்துடலாம் வாங்க. ஏய் நில்லை, எங்கே போனாலும் விட்டுருவானா? ரோட்லேயே புகஞ்சிருச்சு, வெடிக்க போகுது. சின்னது இது ஏதோ சாணி போடுற மாதிரி தள்ளி தூக்கி போட்டு போகுது. இல்லை எனிமி தானே இருக்கா, இல்லை வேற எதுவும் வண்டியா? அது என்னன்னு எனக்கு தெரியல, போய் பார்ப்போம். நான் அக்யூரேட்டாக ரோட்லேயே தான் கைஸ் போகுது இந்த வண்டி. எனிமையாக இருந்தால் அப்படி போகாதே. வெடிச்சிருச்சு. என்ன ஒருத்தனும் காணும். சரி வாங்க போய் அதை என்ன சாணி போட்டுச்சே அதை என்னென்னு போய் பார்த்துட்டு வருவோம்.
ஆ லூட்டு பெட்டி. ஓ, இது அப்டேட்டில் வந்த புது வண்டியா? போகிற போக்கில் லூட்டு கொடுக்குமா? இதுக்குள்ளே எவனோ வந்துட்டானே. ஓ, நம்மளை மாதிரி அதுவும் ஒரு பாட்டு தான், அழுத்தி பிடிக்க தெரிஞ்ச பாட்டு. ஆனால் பரவாயில்ல கைஸ், ரோட்டில் போயிட்டுருக்க ஒரு லூட்லாம் கொடுத்துட்டு போகுது. திண்ணையில் கிடந்த எனக்கு திடுக்குன்னு வந்துட்டான் கல்யாணம் அப்படிங்கிற மாதிரி செவனேன்னு அங்கிட்டு இங்கிட்டு போயிட்டு இருக்கிறப்ப அந்த வண்டியை சுத்தம்னா லூட்டு கொடுக்கும் போல. சரி வாங்க, அந்த வண்டியை போய் பக்கத்தில் போய் பார்ப்போம், அந்த வண்டி எப்படி இருக்குன்னு. ஆ ஃபயரு, எனிமி எனிமி ஃபிஷ்கிங்னு போகுது புல்லட்டு. அந்த வண்டியை பார்க்க வந்ததை குத்தமா உன்னை அடிக்க வந்தேன் நான். என்ன சொல்கிற? அது இருக்கான். ஹாய் ப்ரோ, தலை நீட்டுங்க வெளில. இங்கே இங்கே சார், இங்கே பாருங்க கொஞ்சம். ஐயோ ஹெல்த் குறையுது. யார் அடிச்சா? இதில் மேலே இருந்தால் ஹெல்த்து குறையுமா? இல்லை எங்கேயும் ஃபுல்லட் சவுண்டு கேட்ட மாதிரியும் தெரியல. நம்ம அவனுக்கு நேடு அள்ளி போடுவோம். டேமேஜ் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். இதில் கண்டிப்பாக நாக்கு. இன்னும் நாக்காகலை, அங்கே தானே இருந்தான். வாங்க போய் பார்ப்போம். இதோ வரேன் சார், வெயிட் பண்ணுங்க, வெயிட் மாடோ. ஆ ஹீலிங். ஆ பச்சக். என்ன சார் நேடு இத்தனை ரெண்டு மூணு நேடு இது போட்டோம் சாகாமல் இருந்தால் என்ன சார்? நேடு வேஸ்ட்டாக போயிடுச்சு சார். வாங்க அந்த வண்டி என்ன எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கிளம்புவோம். நான் ஏமாந்த விஷயங்கள் நீங்கள் ஏமாந்தீங்களா என்னன்று நான் பார்க்க வேண்டும். ஸோ அது என்ன விஷயங்கிறத போய் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி இந்த வண்டியை மட்டும் பார்த்துட்டு போகலாம். என்ன இது? இதே முன்னாடி என்ன பழைய காலத்து ட்ரெயினும் லாரியும் வித்தியாசமாக ரெண்டு கலவையாக இருக்குது. சரி, ஆராய்ச்சி நமக்கு அதுக்கு வந்துச்சா லூட்டு கொடுத்துச்சா எடுத்தோமா அதோட போவோம் வாங்க. அந்த ஒரு பெரிய மரம் ஒன்று இருக்கா அழகா, அந்த மரத்துக்கு தான் காய்ச்சி போகிறாங்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு சிவப்பு கலரில் புகஞ்சிக்கிட்டு இருக்க ஒரு பெட்டி, அந்த பெட்டியை நக்கிட்டு போகலாம் வாங்க. எதுவும் அது இடம் எதுவும் வச்சுருக்கானுங்களா, அதையும் நல்லா வலிச்சு நக்கிட்டு போயிட்டானுங்களான்னு தெரியலையே. இருக்கு இருக்கு எம்கே. நமக்கு எம்கே வேணாம், டிபிஎஸ்ஸே வச்சுக்குவோம். இதான் அதிசயமாக டிபிஎஸ் வச்சு ரெண்டு மூணு கில் அடித்தேன். ஸோ இந்த மேட்சுக்கு இதுதான் லக்கி கன்னுன்னு நினைக்கிறேன். வாங்க போய் பார்க்கலாம். நம்ம அந்த இதுக்கு போவோம். இந்த மான்லேயே போனால் நம்ம விடிஞ்சு தான் போகிற மாதிரி இருக்கும். எதுவும் வண்டின்னு இருக்கான்னு பார்க்கலாம். ஏதோ அங்கே ஒரு பக்கி, ரைட் சைடில் ஒரு பக்கி தெரியுது, பக்கி இருக்குது. அதை எடுத்துகிட்டு போகலாம்.
பைக் எடுக்கிறோம், பறக்கிறோம், பறந்து புகஞ்சு புகையாக பறக்கிறோம். சாரி, புகையாக புகஞ்சு போகிறோம். இது என்ன வண்டி இருக்கிற இடமா என்ன? ஓப்பன் ஆகலை, சும்மா எதுவும் கொடுத்துருக்கானுங்களோ? போகலாமா? ரன் ரன் கிளம்பு கிளம்பு, தட்டை அடிச்சு ஓட்டுங்க, அடிச்சு ஓட்டுங்க சார், டிரைவர் சார். சரி, டிரைவரே நான் தானா? அர்ஜுன் அறிவில் பாட்டு போட்டிருக்கேன், இங்கே போகிற வரைக்கும் கேட்பலாம், வாங்க கேட்போம்.
அஞ்சுவது மடம் நெஞ்சுவது திடம், அஞ்சு விரல் தொடுமே ஆகாயம்,
ஆகாயம் வந்தாச்சு காய்ஸ்.
வெட்டி விடு வினை.
நமக்குன்னு போட்டு போட்டு வச்சிருக்காங்க போட்டு. இதில் தான் நான் ஒன்று ஏமாந்தேன். வெயிட் பண்ணி பாருங்க என்ன ஏமாந்தாங்கன்னு. போட்டை எடுப்போம், போட்டை எடுத்துகிட்டு புகஞ்சு போவோம். புகஞ்சு போகிறோம். அப்பப்போ கொஞ்சம் வாய் கொஞ்சம் உளருது காய்ஸ், மன்னிக்கவும். நான் இது ஃபஸ்ட்டு வீடியோங்கிறதுனால கொஞ்சம் அப்படி இப்படி இருக்குது. மே அடுத்தடுத்த வீடியோவில் கொஞ்சம் கொஞ்சம் மாற்றி திருத்திக்கிறேன். நான் பண்ண பிழைகள் எதுவும் தப்பு இருந்தால் தயவு செஞ்சு கொஞ்சம் கமெண்டில் சொல்லிட்டு போங்க. அப்போ தான் நான் என்ன தப்பு செஞ்சேன்னு சொல்லி அடுத்த தடவை நான் மாற்றிக்க முடியும். ஸோ மறக்காமல் என்னங்கிறத சொல்லிட்டு போங்க. இதை தான் பார்ப்போன்னு வந்தேன். ஆ ஒரு எரங்கல் மேப்லேயே இது ஒன்று தான் நல்லா அழகாக இருக்குது. பெருசாக பியூட்டிஃபுல் வண்டர்ஃபுல்னு சொல்லி பாராட்டலாம் போல், அந்த அளவுக்கு இருக்குது. என்ன காய்ஸ் இது இந்த மண்ணுக்குள்ளே மிதக்கிறேன்? அச்சிச்சோ, இது என்ன அப்போ இது உண்மை கிடையாதா இது? அடப்பாவிகளா, நான் இது உண்மை உண்மையாக இருக்கும் போல கிராஃபிக்ஸு செம்மையாக இருக்கும்னு நினச்சி வந்தேன். ஐயோ, போட்டு வேறு திரும்ப மாட்டேங்குது, ஜோன் வேறு ப்ளீட் ஆகுது, போட்டு வேறு திரும்ப மாட்டேங்குது. ஏய் டாமி திரும்ப, எங்கள் ஐக்கியூ பண்ணுவோம், ரிவேஸ் வந்து போவோம். ஒரு வழியாக திருப்பியாச்சா? திரும்ப மாட்டேங்குதே. ஐயோ ப்ளீட் ஆகுது. இன்றைக்கி எனக்கு தெரிஞ்சு தண்ணிக்குள்ளேயே சமாதி தான் நினைக்கிறேன். ம் தமிழ்நாட்டுக்கும் இலங்கைக்கும் எப்படி ஒரு பாலம் தண்ணிக்குள்ளே புதஞ்சு போனுச்சோ, இங்கே அதே மாதிரி நான் புதஞ்சு போக போகிறேன் காய்ஸ். ஜோன்லேயே ப்ளீட் ஆகி அப்பயே இந்த போட்டெல்லாம் வரிசையாக திறந்து கொடுத்து வைக்கும் போதே தெரிஞ்சுது அங்கே அந்த பக்கம் போகக்கூடாது அப்படின்னு. நான் தான் நம்பி ஏமாந்து இந்த பக்கம் அழகாக இருக்கே, சரி போய் பார்ப்போம் எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம்னு சொல்லி வந்தேன். புது அப்டேட் வேறு. என்னாச்சு இது வேறையா? ஃபியூல் வேறு முடிஞ்சு போச்சா? கத்தம் மறுகையா சோலி முடிஞ்சு. நீந்தி நீந்தி நான் தண்ணியில் போவேன் நீந்தி.
நீந்தி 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 நான் தண்ணில போவேன் நீந்தி.
இப்படி போட்டை நம்பி வந்து ஒரு இடத்த நம்பி வந்து தண்ணியில் நீந்த விட்டாங்களே. கரை ஏறிடுவானா? கரை ஏறி திரும்பி செல்வேனா? ஜோன் வேறு ப்ளீட் ஆகுது. தண்ணியில இருந்து மெடிக்கிட்டு வேறு போட முடியாது. ஒரு பேண்டேஜ் எதுவுமே போட முடியாது. ம் இதுக்கு தான் இந்த இறாங்கல்லையே இவ்வளோ அழகாக ஒரு மரம் இருக்கேன்னு சொல்லி வந்தேன். அது ஒரு குத்தமா? ஒரு பழமொழி இருக்குல்ல காய்ஸ், இதை சொல்லுவாங்கல்ல அப்போல்லாம், இந்த அழகுன்னு ஒன்று இருந்தால் அதுக்கு பின்னாடி ஆபத்துன்னு ஒன்று இருக்கும்னு. அழகா இப்போ அழகாக இருக்கேன்னு சொல்லி வந்து இப்படி ஆபத்தில் சிக்கிட்டேயே ராஜா. Very bad. எனக்கு தெரிஞ்சு போயிடலான்னு நினைக்கிறேன். போயிடு போயிடு போயிடு, உன்னால் முடியும் உன்னால் முடியும், வாடா. நீ கரையை விட்டு ஏறி சீக்கிரம் வெளில போடா. முடியாதோ, செத்துருவேனோ, அச்சோ, ஓ my God, முடிஞ்சு, சோலி முடிஞ்சு. இதை நம்பி வந்தேன் அவ்வளோதான். சரி ஓகே காய்ஸ், இந்த மாதிரி வீடியோக்கள் பலவித பல பலவிதமான ஐயோ உளருதே பலவிதமான வீடியோக்கள் வரும். பலவிதமான பப்ஜி கேமிங் வீடியோக்கள் மட்டும் ஒன்லி. ஸோ மறக்காமல் Subscribe பண்ணி வச்சுக்கோங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. என்ன மாதிரி கடி பண்ணக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு இருந்தால் மறக்காமல் நீங்களும் க ஷேர் பண்ணி விடுங்க. அது மாதிரி இது போன்ற வீடியோக்களுக்கு என்னை Subscribe செய்யவும். So bye, tata.